நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
உத்தரவிடுகிறேன், எல்லையை தாண்டக்கூடாது. காமராஜருக்கு கோபம். அவர் மூலமாக அவருடைய தூதுவராக ராஜாராம் நாயுடு என்பவர் கலைஞரை சந்தித்து, காமராஜர் மிகுந்த மனக்காயமுற்றிருக்கிறார், நீங்கள் அவருக்கு உத்தரவிட்டதை எண்ணி மனம் நொந்து போகிறார், எனக்கு நிதி தருகிறார்கள் போகிறேன் என்றால் இவர் போகக்கூடாது என்கிறாரே, அந்த முதலமைச்சர் நாற்காலி நான் வேண்டாம் என்று விட்டெறிந்து விட்டு வந்த நாற்காலி என்றெல்லாம் பேசுகிறார் என்ற போது கலைஞர் சொன்னார், ஒன்றை மறந்து விடாதீர்கள், நான் அவரை மதிக்கிற அளவிற்கு வேறு யாரும் மதிக்க முடியாது. நான் முதலமைச்சர் நாற்காலி அவர் விட்டெறிந்தது என்பதையும் கடந்து அவரை மதிக்கிறேன். நான் சொன்னதன் நோக்கம், காமராஜரை கைது செய்ய மத்திய அரசு காத்திருக்கிறது, தமிழ்நாட்டின் எல்லைக்குள் இருக்கிறவரை நான் அவரை பாதுகாப்பேன். இந்த எல்லை தாண்டி ஆந்திராவுக்குள் போனால் அவரை அங்கே கைது செய்தால் தடுக்க முடியாமல் போய்விடும் என்பதற்காகத்தான் சொன்னேனே தவிர நான் அவரை என் அதிகாரத்தை பயன்படுத்தி போகக்கூடாது என்று சொல்கிற அளவுக்கு இல்லை. தயவு செய்து அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள் என்று சொன்னார். அதை புரிந்து கொண்டதற்கு பின்னால் தான் காமராஜர் மறைகிற நேரத்தில் கலைஞரின் கையை பிடித்துக் கொண்டு சொன்னார், நீங்கள் தான் இந்த நாட்டின் ஜனநாயகத்தின் உயிரோட்டம் காப்பாற்றுகிறீர்கள் என்று சொன்னார். வேறொன்றும் சொல்லவில்லை, கருத்து சொல்லவில்லை, வேறு எந்த விதமான முகக்குறிப்பும் காட்டவில்லை. ஆனால் நான் பேசியதை தலைவருக்கு தெரிவித்து விட்டார். எப்பொழுதும் அவர் அப்படித்தான், உடனடியாக எல்லாம் தலைவருக்கு வந்து சேரும். தலைவரும் என்னிடம் ஒன்றும் கேட்கவில்லை. வேறு சில நேரங்களில் மறுநாள் காலையே தொலைபேசி அழைப்பு வரும், அன்றைக்கு வரவில்லை. 2 நாள் கழித்து தம்பி சேகர் பாபு இதே மாவட்டத்தில் கலைஞர் கூட்டம் பேசுகிறார். கூட்டம் பேசுகிற நேரத்தில் பலவற்றை சொல்கிற நேரத்தில் சொல்கிறார், டெல்லியிலே கூட்டணி அரசாங்கத்தில் நாம் இடம்பெற்றிருக்கிறோம், அதிலே தம்பி முரசொலி மாறன் உள்ளிட்டவர்கள் அமைச்சர்கள். அந்த அரசாங்கம் சோதிடத்தை பல்கலைக்கழகத்தில் பாடத்திட்டமாக கொண்டு வருகிறது என்பதை பற்றி பேசுவதற்கு கழகத்தின் சார்பில் மாநிலங்களவையில் தம்பி திருச்சி சிவா பணிக்கப்பட்டார். பேசுகிற நேரத்தில் அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். தவறுகள் நடக்கிற இடத்தில் திமுக இருக்காது, திமுக இருக்கிற இடத்தில் தவறுகள் நடக்காது என்று. அது அவருடைய சொந்த கருத்து என்று நான் சொல்ல மாட்டேன், அது என்னுடைய கருத்து. சம்பாதிப்பார்கள், ஆனால் சொந்தமாக ஒரு ஸ்கூட்டர் வாங்க முடியாது. இதுதான் குடியுரிமை என்பதனுடைய பொருள். இந்த நேரத்தில் ஒன்றிய அரசு, பாரதிய ஜனதா அரசு, மீண்டும் கவனியுங்கள், இதுதான் என் உச்சக்கட்ட செய்தி. அதனாலே தயவுசெய்து இளைஞர்களுக்கு தான் நான் சொல்வேன், நீங்கள் தான் தெரு தெருவாக செல்ல வேண்டும். தாய்மார்கள், நான் தொடக்கத்தில் சொன்னதைப் போல இந்த இயக்கத்தின் காவல் அரண் நீங்கள் தான் எங்களுக்கு என்றென்றைக்கும் உணர்ச்சி ஊட்டக்கூடியவர்கள். வீரமுள்ள பிள்ளைகளை சுமக்கிற தமிழ்நாட்டு தாய்மார்களே, உங்கள் கவனத்திற்கு சொல்கிறேன். அவர்கள் குடியுரிமை சட்டத்தில் ஒரு திருத்தம் தருகிறார்கள். என்ன திருத்தம்? மேலோட்டமாக பார்த்தால் பரந்த மனம் என்று தெரியும். என்ன சட்ட திருத்தம்? பக்கத்திலே 3 நாடுகள், பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான். இந்த 3 நாடுகளிலிருந்தும் மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு வருகிறவர்களுக்கு இந்தியா குடியுரிமை தரும். பலே, நல்ல குணம் தானே. பாதிக்கப்பட்டு வருகிறவனுக்கு, பரிதவித்து நிற்பவனுக்கு, நாதியற்று வருகிறவனுக்கு இந்த நாடு இருகரம் நீட்டி வரவேற்கிறதே என்று எண்ணுகிற போது அடுத்த கேள்வி, யார் யாருக்கு தருவீர்கள்? இப்போது சொல்கிறோமே, கல்லூரியிலே புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் யாருக்கு தருகிறோம்? அரசு பள்ளியிலே, அரசு உதவி பெறுகிற பள்ளியிலே தமிழ் மொழி கல்வி படித்தவர்களுக்கு. 3 சொற்களில் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கும். அது மட்டும் நிறைவேறியிருந்தால் இந்தியா முழுவதும் ஜும்மா மசூதி பகுதியிலிருந்து எல்லா இடங்களிலும் முஸ்லாமிய பெண்கள் எல்லாம் வந்து உட்கார்ந்தார்களே, அந்த அவலம் நடந்திருக்காது, கொந்தளிப்பு நடந்திருக்காது. 1.5 லட்சம் இலங்கை தமிழகதிகளுக்கு குடியுரிமை கிடைத்திருக்கும். பேசி முடித்ததற்கு பின்னால் வாக்கெடுப்பு நடந்தது. குரல் வாக்கெடுப்பு நடக்கும். செல்வேந்திரனுக்கு தெரியும், என் தம்பிமார்களுக்கு தெரியும், கிரிராஜனுக்கோ வீராசாமிக்கோ தெரியும். இவர்கள் சட்டப்பேரவையில் ஆம் இல்லை என்பது போல அங்கே நோஸ் எஸ் என்பார்கள். நான் கொடுத்த திருத்தம் வாக்கெடுப்புக்கு விடப்படுகிறது. அவர்கள் எது அதிகம் இருந்தாலும் நோஸ் என்று சொல்லி இந்த திருத்தம் தோற்கடிக்கப்பட்டது என்றார்கள். நான் ஓயவில்லை, மாறாக நான் கேட்டேன், மின்னணு வாக்குப்பதிவு வேண்டும் என்று கேட்டேன். என்றால் என்ன பொருள்? எத்தனை பேர் இதற்கு ஆதரவு, எத்தனை பேர் எதிர்ப்பு, எண்ணிக்கை ரீதியில் எனக்கு தெரிந்தாக வேண்டும். காரணம், இது வரலாற்று பக்கத்திலே பதிய வேண்டிய ஒரு முக்கியமான திருத்தம் என்று சொன்னவுடன் மின்னணு வாக்குப்பதிவுக்கு உத்தரவிட்டார்கள். அன்றைக்கு திமுகவுக்கு மாநிலங்களவையில் இருந்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை 5, இன்றைக்கு 10 பேர். 5 பேர் இருந்த அந்த கட்சி நான் கொடுத்த திருத்தத்திற்கு எத்தனை வாக்குகள் ஆதரவு தெரியுமா? 99. கிறிஸ்தவர்களை நோகடிக்கிறார்கள், சிறுபான்மையினரை வதைக்கிறார்கள், மாநில அரசுகளை நசுக்குகிறார்கள். அதை எதிர்த்து துணிச்சலாக குரல் கொடுக்கிற ஒரே தலைவன் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நம் தலைவர் தளபதி அண்ணன். எனவேதான் சொல்லுகிறோம், இந்த வீரமுள்ள கட்சிக்கு, கொள்கை பிடிப்புள்ள கட்சியின் தலைவன், நாட்டு மக்களுக்கு நல்லாட்சி நடத்துகிற தலைவன், இரவு பகல் பாராமல் கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்குமாக அங்கும் இங்கும் அலைகின்ற இதுபோல அமைச்சர் பெருமக்கள், உங்களுக்காக உழைக்கிற மக்கள் பிரதிநிதிகள் எல்லோரும் யாருக்காக உழைக்கிறோம்? இந்த நாட்டு மக்கள் நடுத்தெருவுக்கு வரக்கூடாது என்று தன் குடும்பத்தை நடுத்தெருவில் நிறுத்துகிறவன் கையில் கருப்பு சிவப்பு கொடி இருக்கும்.
உங்களிடம் வந்து வேண்டுகிறோம், நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுமல்ல. இன்னும் 8 மாதத்தில் நடக்க இருக்கிற தேர்தலில் என் நாடு நலமாக இருக்க வேண்டும். நான் இரவில் நிம்மதியாக உறங்க வேண்டும். காவலன் கண் விழித்திருந்தால் கள்வனின் பயம் இருக்காது. திமுக கழகம் என்பது காவலனை போல கண் விழித்து நம்மை காப்பாற்றும். நம் பிள்ளைகள் நலமுடன் வாழ வேண்டும். எதிர்காலம் ஒளிமயமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், போராட்டத்திற்கு வர வேண்டாம், சிறைச்சாலைக்கு வர வேண்டாம். எங்களுக்கு ஆதரவு மட்டும் தாருங்கள். உங்கள் வளமான வாழ்வுக்கு நாங்கள் உத்தரவாதம் தருவோம். இந்த நல்ல நிகழ்ச்சியை நடத்திய தம்பி சேகர் பாபு, இந்த பகுதியின் செயலாளர் தம்பி முரளிதரன், இந்த பகுதியில் இருக்கிற கழக தோழர்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக என் நன்றிக்குரிய தாய்மார்கள், நான் உங்களை உணர்வோடு வணங்குகிறேன். ஒரு நாட்டில் வீரமுள்ளவன் நடமாடுகிறான் என்றால் அதற்கு காரணம் தாய் மட்டுமாகத்தான் இருக்கும். எனவே திரண்டு வந்திருக்கிறீர்கள், கடைசி வரை காத்திருந்தீர்கள். இதே போல நீங்கள் எங்களுக்கு பலமாக இருங்கள், நாங்கள் உங்களுக்கு துணையாக இருப்போம். எதிர்காலம் வளமானது. நன்றி, வணக்கம்.
அமைச்சர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி.